அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதற்காக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நேற்று நடைபெற்றது. கோவை அன்னூர் அருகே நடந்த விழாவில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் வேலுமணி உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் கோபி, சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கே செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வெளிப்படையாக மூத்த தலைவர் செயல்பட தொடங்கியிருப்பது அதிமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக செங்கோட்டையன் கூறுகையில், அத்திக்கடவு அவிநாசி திட்டங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வந்து என்னை சந்தித்தார்கள். அப்போது அவர்களிடம் நான் வைத்த வேண்டுகோள், எங்களை உருவாக்கிய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய திருவுரு படங்கள் இல்லை, திட்டம் தொடர்பாக நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் பேனர்கள் படங்கள் இல்லை என கூறினேன். இந்த நிகழ்வுகள் தொடர்பாக முன்கூட்டியே என்னிடத்தில் கலந்து கொண்டு பேசியிருந்தால் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே இந்த பேனர்கள் வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே எங்களை ஆளாக்கிய தலைவருடைய படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா இதற்காக நிதிகளை வழங்கினார். மூன்று கோடி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கினார். அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்கம் அவர்களுக்கு திட்டங்களை ஆய்வு செய்ய உத்தரவு வழங்கினார்கள். ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்திலும் துவங்குவதற்கு அடித்தளம் அமைத்திருக்கிறார். ஆகவே அவர்களுடைய படங்கள் இல்லை என்று நான் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றேன். நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லை. எனவே இது தொடர்பாக அவர்களின் கவனத்திற்கு நான் சொல்லி இருக்கிறேன் என செங்கோட்டையன் கூறியுள்ளார். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளும் கூட்டத்தையே செங்கோட்டையன் புறக்கணித்திருப்பதும் அதிமுகவில் மீண்டும் மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேறியதற்கு ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். அந்த அடிப்படையில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதனை ஏற்பாடு செய்திருந்தவர்கள் விவசாயிகள், அதாவது அத்திக்கடவு அவிநாசி விவசாயிகள் கூட்டமைப்பு. இதில் அனைத்து கட்சிகளை சேர்ந்த விவசாயிகளும் இருக்கின்றனர். இதற்காக போராடியவர்கள், உண்ணாவிரதம் இருந்தவர்கள், சிறை சென்றவர்கள் என பலரும் உள்ளனர். ஏனெனில் இது ஐம்பது ஆண்டு கால கனவு. எனவே அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் அந்த கூட்டமே நடைபெற்றது. இதன் காரணமாகவே எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் வைக்கப்படவில்லை. அந்த வகையில் தான் பார்க்க வேண்டும். இதுதான் எங்கள் கருத்து. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன்படி முழுக்க முழுக்க அரசியல் கலப்பு இல்லாமல் தான் நடத்தப்பட்டுள்ளது.
அதிமுக சார்பில் பாராட்டு விழா நடத்தியிருந்தால் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் வைக்கப்பட்டிருக்கும் என்று ஜெயக்குமார் தெரிவித்தார். இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்திக்கையில் ஜெயலலிதா அவர்களுடைய தொண்டனாக செங்கோட்டையன் சரியாக சொல்லியிருக்கிறார் என்றுதான் பார்க்கிறேன். அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆனார் என்று அனைவருக்கும் தெரியும். அந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் ஜெயலலிதா வகுத்து கொடுத்த பாதையில் இருந்து விலகினார் என்ற காரணத்திற்காக தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பணபலம், அதிகார பலம், கூட்டணி பலம் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி ஏன் தோற்றார் என அனைவருக்கும் தெரியும். தொடர்ந்து வந்த அனைத்து தேர்தல்களிலும் ஜெயலலிதாவுடைய கட்சி தோல்வியை தழுவியதற்கான காரணமும் அனைவருக்கும் தெரியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சி பிடிப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒரு கேடயமாக பயன்படுத்தி வந்துள்ளார். இது அப்படியே தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின் அதிமுகவிற்கு மூடு விழா நடத்தி விடுவார் என நான் பல முறை கூறியிருக்கிறேன். இதை அங்குள்ள தொண்டர்கள் உணர வேண்டும், நிர்வாகிகள் உணர வேண்டும். இரட்டை இலையை எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கிறார் என்றும் அவருக்கு காவடி தூக்கி கொண்டு இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னர் நீங்கள் எல்லோரும் வருத்தப்படுவீர்கள் என்றும் தெரிவித்துள்ளேன். இதை ஏற்றுக்கொள்கிற விதமாக செங்கோட்டையன் கருத்து இருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான பாராட்டு விழாவில் அந்த தலைவர்களின் படத்தை போட வேண்டும் என்பது அடிப்படையான விஷயம். ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அரசியலை தாண்டி அவர் அந்த திட்டத்திற்கு அடித்தளமாக இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியின் நீட்சியாக தான் எடப்பாடி பழனிசாமி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி வைத்தார். எனவே இவர்களின் படங்களை வைக்கவில்லை என்று கூறுவது இரு பெரும் தலைவர்களையும் அசிங்கப்படுத்தும் வகையில் இருப்பதாக தான் பார்க்கிறேன் என்று டிடிவி தினகரன் தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.